அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது 3 பாகமாக, அஸ்வினிலிருந்து ஆயிலி வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் 1000 பாகம் 1, 2, 3.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
கண்களை பாதுகாப்போம். கண்கள் நம்மளுடைய உடலுடைய ஜன்னல்கள். நாம இந்த உலக பார்க்கறதுக்கும் இயற்கையா அழக அற்புதத்தை ரசிக்கவும் உதவுது. பஞ்சபூதங்கள்ல நெருப்புக்கு இணையா சொல்லப்படக்கூடியது கண்கள். இன்றைய நவீன யுகத்துல நீண்ட நேரம் கணிப்பொறி அதோட டிவியை பார்க்கறதால, விளக்கு அணைச்சிட்டு நள்ளிரவு வரைக்கும் மொபைல் பார்க்கறதால கண்கள் பாதிப்புக்கு உள்ளாகுது. அதுக்கப்புறமா ஆரோக்கியமற்ற உணவுகள் நம்மளுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். கண்களுக்கு பாதிப்பு ரொம்பவே அதிகமாக அடையுது. இயற்கையான முறையில கண்களை பாதுகாக்கிறதுக்கான தீர்வு சித்த மருத்துவத்துல எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். கண்ணும் சித்தாவும், அதாவது நம்மளுடைய உடல்ல வாதம், கபம், பித்தம் மூணுமே சரியான அளவுல இருக்கணும். பித்தம் கொஞ்சம் அதிகரிச்சாலும் கண் பார்வையை பாதிக்கும். உதாரணமா பித்தம் அதிகரிக்கிறதால காமால வருது. இதனால பார்வை பாதிப்படையுது. நம்ம அன்றாடம் பருகக்கூடிய காஃபி, டீல இருக்கக்கூடிய காஃபன் ரசாயனம் அப்படிங்கிறது சமைக்கப்பட்டு பயன்படுத்தக்கூடிய புளி வரைக்குமே பல உணவுகள்ல பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல பித்தம்ங்கிறது இருக்கு. சிலருக்கு சைனஸ் பிரச்சனையால முன்நெத்திலையும் கண்களுக்கு கீழேயும் நீர் கோர்த்து பார்வை கோளாறு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. நெடுங்கால மலசிக்கலால ஏற்படக்கூடிய உடல் அழுத்தத்தால சிலருக்கு பார்வை கோளாறு ஏற்படலாம். அதீத உடல் சூட்னால கண் சிவப்பாகிறது, ஒவ்வாமையும் ஏற்படும். பார்வை திறனை மேம்படுத்தக்கூடிய உணவுகள் என்னங்கிறத பார்க்கலாம். கேரட்டு, வெள்ளரி, பப்பாளி போன்ற விட்டமின் ஏ நிறைந்த காய்கறி பழங்களை சேர்த்துக்கணும். இளநீர், நொங்கு, நீர் காய்கறிகள் இது எல்லாமே கண்களுக்கு நல்லது. விட்டமின் ஏ அதிகமாக இருக்கக்கூடிய பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, அகத்திக்கீரையை உணவுல எடுத்துக்கணும். கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. திரிபலா, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் கலவையே இந்த திரிபலா சூரணம்னு சொல்லப்படுது. இந்த சூரணம் கர்ப்ப மாத்திரை அப்படிங்கிற பெயர்ல சித்த மருத்துவர்கள் கடைகள்ல சித்த மருத்துவ வடிவில் இது கிடைக்குது. அலோபதி சிகிச்சை எடுத்துக்கிறவங்க, சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்களும் கூட இந்த மாத்திரைகளை சாப்பிடலாம். திரிபலா சூரணத்தை டெய்லியும் தேன் அல்லது நெய்யில குழைத்து காலையில சாப்பிட்டு வர்றதால கண் நரம்புகள் வலுப்பெறும். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய கிட்ட பார்வை, தூர பார்வை குறைபாடுகள் சரியாகும். குழந்தைகளுக்கு நல்ல காய்ச்சிய நெல்லியில திரிபலா சூரணத்தை கொடுத்து நல்லா குழைச்சு கொடுக்கறது நல்லது. இதனால தசைகளுக்குள்ள மருந்து சுலபமா ஊடுருவி போயிடுது. எண்ணெய் குளியல். தட்பவெப்பம் மற்றும் காலநிலை மாறும்போது மெட்ராஸ் ஐ போன்ற காற்று மூலம் பரவக்கூடிய நோய்களுமே ஏற்படுது. கோடை காலத்துல கண்கள்ல இருக்கக்கூடிய நீர் வற்றி போகுது. ஆடி மாத காற்றுல பல கிருமிகள் கண்களை பாதிப்படையுது. குளிர்காலங்கள்ல சைனஸ் பிரச்சனைகள் ஏற்படுது. அடுக்கு தும்மல், கண்களை சுற்றி நீர் கோர்த்தல், கண்கள் பாதிப்பு, இது எல்லாமே நடக்குது. சனிக்கிழமையில நல்லெண்ணெய் குளியல் இதுக்கு ஒரு நல்ல தீர்வா இருக்கும். பஞ்சகல்பம். கடுக்காய்த்தூள், நெல்லிக்காய், மிளகு, வேப்பங்கொட்டை, கஸ்தூரி மஞ்சளை நல்லா பொடியாக அரைச்சிட்டு பாலில் கலந்தா கிடைக்கிறது தான் பஞ்சகல்பம். இதை வாரம் ஒரு முறை தலையில தேய்ச்சி ஊற வச்சு குளிச்சா கண்கள் புத்துணர்ச்சி பெறும். மரமஞ்சள், நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் கலவைய இளநீர் குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது கண்புரைய தடுக்குது. அதிமதுரம்ங்கிற பசை போன்ற சித்த மருந்து வெயில் காலங்கள்ல கண்ணுக்கு மையிட்டு கொள்வதை போல கீழிமையில அடியில பூசிக்கிறதன் மூலியமா கண் சூட்டை தடுக்கலாம். இந்த முறைகளை சித்த மருத்துவர் பரிந்துரைச்சிருக்காங்க. இதன் மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்களுக்கான பயிற்சி அப்படிங்கிறப்ப டெய்லியும் காலையில எழுந்ததுமே 6 முதல் 8 மணிக்குள்ள சூரிய நமஸ்காரம் செய்யறது நல்லது. இளம் சூரிய கதிர்களை 5 நிமிஷங்கள் தொடர்ந்து பார்க்கறதன் மூலியமா கண் நரம்புகள் புத்துணர்ச்சி பெறுது. அலுவலக கணினி முன்னாடி ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடியவங்க அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை கண்களை 10 முறை தொடர்ந்து சிமிட்டுவது நல்லது. 2 கைகளையும் நல்லா தேய்ச்சி சூடு கிளப்பி கண்களில் ஒற்றி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண் நரம்புகள் புத்துணர்ச்சி பெறும், ரத்த ஓட்டம் அதிகமாகும். அப்பப்போ தொலைவில் இருக்கக்கூடியவற்றை பார்க்கறதன் மூலியமா கண்களில் ஏற்படக்கூடிய அழுத்தம் குறையும். அப்பப்போ இடம் வலம் மேல் கீழ்னு கருவழியை உருட்டி பார்க்கறது ரொம்பவே நல்லது.
அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது 3 பாகமாக அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம், ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் 1000 பாகம் 1, 2, 3.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.